To Sasi media. So இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா என்னங்க 3 பேர் ரோஸ்டோட முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி 2 மணி நேரம் இந்த 3 பேருக்கும் வந்து ரோஸ்ட்டு. 3 பேர் மட்டும் இல்லைங்க, சாம்பார் ஸ்குவாடே ஏஞ்சி தெறிக்க விட்டுருக்காப்புல. அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுலேருந்து இவங்க ஜெயிலுக்கு போகாமல் அட்ராசிட்டி பண்ணாங்கல்ல, அதுலேருந்து ஆரம்பித்த ஒர்க்கு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி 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 நூல் பிடிச்சி அடிச்சிருக்காரு. சாம்பார் ஸ்கொயருக்கே அடி உண்டு, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. எல்லாருக்குமே வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்டிருக்காரு. இதில் என்னன்னா விமர்சனங்கள் நிறையா இருந்தது விஜய் சேதுபதிக்கு. அது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அவரே மச்சி மாமான்லாம் சொல்லிவிட்டாப்புல இல்லை. அப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்தது, இவன் பேப்பர் ரவுடி வேற, அதாவது ஒருத்தவங்க பேரை யூஸ் பண்ணி நம்ம ஓவரா ரவுடிசம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் சொன்னா சேது கேட்பாருன்னா அவரு தானே நானே என் பேரை கெடுத்துக்கிறேன்டா, நீ ஏன்டா என் பேரை கெடுக்கிறேங்கிறது தான் ஆதங்கம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? விஜய் சேதுபதி போவோம், ஏய் என் பேரை நான் கெடுத்துக்கிறேன்டா, நீ யாரா என் பேரை வச்சு நீ ரவுடிசம் பண்றதுக்குங்கிறது தான் போட்டு அடிச்சது. ரெண்டாவது பக்கம் சாண்ட்ராவும் ஏன்னா பிக் பாஸ் லோகோலாம் அது பெரிய விஷயங்க, உலக அளவுல இலுமினாட்டி இது வரைக்கும் போகும், அதை சொல்லுவாங்க. அதை அந்த கண்ணை இது என்னமோ சின்ன விஷயம் மாதிரி எதோ எடுத்துக்கிட்டு கண்ணை மூடி வை எது வையின்னு, அதுதான் டென்ஷன் ஆயிட்டானுங்க டீமே. ஏன்னா ப்ரெஷர் நிறையா கொடுப்பாங்க லோகோவில், பணம் கொடுக்குறவன் ஸ்பான்சர்லாம் இருக்கான்ல, எல்லாம் கேள்வி கேட்பான். அதனால அடிச்சிருங்க அப்படின்றது தான். அப்போதான் அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை என்னன்னா, வெளியில வரும்போது சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதாவது நான் கேள்விப்பட்ட விஷயம், இவங்களை வந்து டிஆர்பி ஏற்றுங்க, நீங்கள் விளையாடுங்க, நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு தான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நம்மளை எதுவும் பண்ண மாட்டானுங்கன்ற தைரியத்தில் அதுங்க ஓவராக ஏறி குதிச்சிருச்சு. அது ஒன்று. ரெண்டாவது லைவ் பார்த்தீங்களான்னு தெரியல, விக்ரம் தனிச்சு நின்று அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. தனிச்சு என்னன்னா, பிக் பாஸ் நீங்கள் சொன்னால் நான் செய்வேன் நேற்று நைட்டு சொன்னாப்புல இல்லை, கனிக்கிட்ட கேட்டிருப்பாப்புல, லைவ்ல போட்டிருந்தேன். இந்த மாதிரி கனி சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னால் இந்த மாதிரி இந்த பெருக்க சொன்னால் நீங்கள் பெருக்குவீங்களா, இப்படி எப்படியே வேலை பார்க்க சொன்னால் நான் பார்ப்பேன்னு கனி சொன்னாங்க. உடனே பார்த்து முடிப்பேன்னு. ஆனால் அவங்க சாண்ட்ராவும் திவ்யாவும் இப்படி பண்ணுறது தான் சுவாரஸ்யம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே சொன்னார், பிக் பாஸ் சொன்னால் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அப்போ பிக் பாஸ் சொன்னால் நான் செய்வேன்னா அதுதான் அந்த டீம் எதிர்பார்க்குது. அதுதான் முதல் சீசன்லலாம் நிறையா இருக்குங்க, அந்த வார்த்தைக்கு அவ்வளோ கட்டுப்படுவானுங்க. இது என்னமோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, பிக் பாஸ் வாய்ஸ் இவர் தான், இவன் பேச்சை நம்ம ஏன் கேட்கணுன்ற மாதிரி ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அவனெல்லாம் அவ்வளோ மதிப்பு கொடுக்குறாருல. அதாவது இன்னைக்கு அந்த வேலை எல்லாத்தையுமே அவன் தனிச்சு நின்று விக்ரம் பண்ணியிருக்காப்புல. அதுதான் அதை டீமுக்கு எவ்வளோ இதாக இருக்கும், நம்ம பேச்சை ஒருத்தன் கேட்டு தனியாக நின்று நம்ம வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறான் அப்படின்னா அதுதான். அதனால தான் விக்ரம் ஆதரவாக தான் இன்னைக்கு விக்ரம் தான் மெயின். இந்த வாரமே ஹீரோவா அவரை தான் கொண்டு வந்துட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், <clears throat> சாண்ட்ரா, முதல்ல நீங்கள் நல்லா பார்த்தீங்களா இந்த வாரம்? நீங்கள் எனக்கு கரெக்டாக ஒரு பதில் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் என்ன புரிதலோட இருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி குறைஞ்சது 1000 லைக்காவது வேணும் எனக்கு. நீங்கள் லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ண போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் ஒன்று கேட்குறேன் கேள்வி. இவ்வளோ நாள் பிக் பாஸ் பார்க்குறீங்களா? கடந்த சில நாட்களாக பார்வதி மேலே இருந்த அந்த கோபங்கள் தீர்க்க சோசியல் மீடியாவில் அதிகமாக இல்லை, கவனிச்சிங்களா? கவனிச்சிங்களா? எத்தனை பேர் கவனிச்சிங்க? இப்பெல்லாம் பார்வதியை பற்றி நம்ம அதிகமாக பேசுறதே இல்லை. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்வதி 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 மட்டுமே தான் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கடந்த ஒரு வாரம், போன வாரமாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின வாரமாக இருக்கட்டும், பார்வதியை பற்றி நம்ம பேசவே இல்லை. பார்வதி மீது இருக்கிற அந்த அபிப்பிராயங்கள் நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக மாறுது. ப்ளஸ் அவங்களுடைய ஓட்டுகள் இன்க்ரீஸ் ஆகுது. காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஓகேவா? இதை நீங்கள் சொன்னீங்கன்னா இதை வந்து நான் அடுத்து நான் டிஸ்கஸ் பண்ணுவோம் இதை பற்றிலாம். இந்த கேள்விக்கு உங்களுக்கு புரிதல் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நீங்கள் எதில் வேணால், இங்கிலீஷில் பண்ணலாம், தங்கிலீஷில் பண்ணலாம், தமிழில் பண்ணலாம். நான் என்னுடைய கருத்து ஒத்து போகிறவங்களுக்கு கூட நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எல்லாருக்கும் பண்ண மாட்டேன், கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நானே வந்து வீடியோவில் இதை பற்றி பேசுவேன். நீங்கள் சமீப காலமாக பார்வதியை பற்றின அபிப்பிராயங்கள் நிறைய பேருக்கு மாறுது. அதிக சோசியல் மீடியாக்களில் பார்வதியை பற்றி யாருமே இப்போ பேசுறது இல்லை, கவனித்து பார்த்துருப்பீங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத உடனே எல்லாம் சொல்லுவீங்க, சாண்ட்ரா வந்து ஆடினாங்க, சாண்ட்ராவை பற்றினால அப்படிலாம் கரெக்டாக யார் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, இதெல்லாம் வந்து நேற்று போயிருக்கு. நம்ம அந்த கான்செப்ட்லேருந்து எங்கேயோ விலகி வந்துட்டோம். அதுதான் விக்ரம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான். இந்த எபிசோடில் இது வரைக்கும் எப்படி போணுச்சுன்னா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்க தான், இவங்க திருந்த போகிறது கிடையாது, திரும்பவும் பழைய கேம் தான் விளையாடுவாங்க. இப்போ டீமோடைய கோவம் என்னன்னா, என் பேரை யூஸ் பண்ணாதன்னு விஜய் சேதுபதி லோகோ பத்தி பேசாத அப்படிங்கிறத விட்டுட்டாங்க. நான் போனா சொல்றேன், போன வாரம் ஃபுல்லாவே வந்து சாண்ட்ராவை எதிர்த்து எவன் நின்னானோ அவன் ஹீரோவா பார்க்கப்படுவான்றதுனால கரெக்டான இடத்துல விக்ரம் வந்து அந்த நூலை கரெக்டாக பிடிச்சிட்டாப்புல. சபரிக்கு வந்து எவ்வளவோ சொல்லியிருக்கோம் நம்ம. நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன் சோசியல் மீடியாவில். அந்த குரங்கு பொம்மையை ஏதோ ஒரு பொம்மையை எடுப்பான்ல, அப்போ பார்வதிக்கு அவங்களுக்கு ஒரு சண்டை வரும், இறங்கி சபரி சம்பவம் பண்ணியிருப்போம். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த ஃபர்ஸ்ட் வீக் டாஸ்கில் பார்வதிக்கு கவுண்டர் மேலே கவுண்டராக கொடுத்து அள வச்சு பார்த்துருப்போம். பார்வதியால் பேச முடியாது. அப்படியே அடுத்த வாரம் அடுத்த வாரம் அப்படியே அதை பண்ணா, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு கூட அந்த டாஸ்கில் கூட நெருங்க கூட விடலை, நீ என்ன வேணா பண்ணிக்க, நான் முடிஞ்சதை பண்றேன்ட்டு. அதே சபரி இப்போ அமைதியாக உட்காந்தது தான் பிரச்சனையாகவே எனக்கு தோணுது. புரியுதுங்களா? இறங்கி சம்பவம் பண்ணா மட்டும்தான் சார் அங்க எவன் ஓவரா ஆடுறானோ, நல்லா புரிஞ்சுங்களேன், ஓவரா எவன் ஆடிக்கிட்டு இருக்கானோ அவனை அடிக்கிறவன் தான் இங்க ஹீரோவா இருப்பான். லாஸ்ட் வீக் சபரிக்கு நிறைய சான்ஸ் கிடைச்சிதுங்க இறங்கி சம்பவம் பண்றதுக்கு, எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டாப்ல.
எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இறங்கி சம்பவம் பண்ணலன்னா வேற ஒருத்தன் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவான். பட் இன்னைக்கு நாளைக்கோட திங்கக்கிழமையோட 50வது நாள், இன்னும் 50 நாள் தான் இருக்கு. பட் நம்ம வந்து ஏதோ ஒரு வெளியில இப்போ ஒயில் கார்டு ஏதாவது ஒருத்தவங்க போய் அவங்க வெளியே இருக்க விஷயத்தை லைட்டாக ஓப்பன் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் மாறும். ஆனால் இந்த வாரத்திலேருந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து கேமோடைய அந்த போக்கு வந்து மாறுபடும். போன வாரம் வந்து எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, சாண்ட்ராவை அடிக்கிறவன் தான்டா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க, பிரஜன் சாண்ட்ராவை. இப்போ விஜய் சேதுபதி, நீங்கள் நினைப்பீங்க சாண்ட்ராவையும் இவங்களையும் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாரு அப்பான்ட்டு, முடிஞ்சு போச்சா? சாண்ட்ரா உட்காந்துட்டு அடுத்து என்ன ஆகும் பாருங்க. போன வாரம் ஃபுல்லாக சாண்ட்ரா சாண்ட்ரான்னு பேசுறாங்கல்ல, இப்போ சாண்ட்ரா இந்த வாரம் உட்காந்துட்டாங்கன்னா அமைதி என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த வாரம் கேம் வந்து மாறும், வேற ஒருத்தவன் வெளில வருவான் அப்படிங்கிறது தான். அந்த வெளியில வர போற மனிதர் யாரு அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வாரம் சாண்ட்ரா ஆடுறதுக்கு இவன் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருந்தான் விக்ரம், அதனால ஹீரோவா பார்க்கப்பட்டாப்ல. இந்த வாரம் என்னன்னா, சரி நான் சொல்றேன், பார்வதி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? பார்வதி ஒரு இடத்துல கரெக்டா திவாகர் போயிட்டார். நானே ஆன்சர் சொல்லிடுறேன். திவாகர் போன உடனே அவங்களுக்கு ஆதரவு உள்ள கமருதீன் வந்து இந்த பக்கம் போய் உக்காந்துட்டாப்புல, ரைட்டா? இப்ப கமருதீன் சப்போர்ட் இல்லை, இவங்களும் இல்லை, சாண்ட்ரா தான் அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. சாண்ட்ரா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, நீங்க கெஸ் பண்ண விஷயம் ஒண்ணு கரெக்டு தான், பார்வதியை தாண்டி சாண்ட்ரா ஒரு ஆட்டம் போட்டாங்க அப்படிங்கிறது இன்னொன்னு. பார்வதி சாண்ட்ராவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்மளாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பார்வதி தப்பான ஒரு கேங்ல போய் உட்காந்துக்கிட்டு இது பண்றாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்போம். உண்மையிலேயே பார்வதி சாண்ட்ராவை யூஸ் பண்ணாங்க. சாண்ட்ராவை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களுக்கு இவங்க ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருப்பாங்க சாண்ட்ரா சொல்றதுக்கு சொல்லி. அப்ப அவங்களுடைய எண்ணத்தை அவங்க ஈடு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அன்பு கேங்க அடிக்கணும், எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேம். எங்க நீங்க நேத்து பிடிச்சுன்னு தெரியுமா? நேத்து தான் முடிச்சா. பர்கருக்கு ஆசைப்பட்டு மொதல் ஆளா போய் கெஞ்சிக்கிட்டு இருந்துட்டு இதுங்க வரல அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு நடிப்பு ஒண்ணு போட்டாங்க பாருங்க, நீங்க சாப்பிடலன்னா நான் சாப்பிட முடியாதுன்னு உக்காந்துட்டு. அப்பதான் கண்டுபிடிச்சேன், ஆஹா உனக்கு தின்றதுக்கு ஆசை, ஆனா அவங்க வரலன்னா அந்த ஒரு போலியா ஒரு விஷயம் பண்ணாங்கல்ல, அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய எண்ணத்தை தீர்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏன் எனக்கு பதிலாக நீ போய் திவாகர்ட்டையும் அவங்க இதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அது பச்சையா தெரிஞ்சிருச்சு. திவாகர் வந்து சண்டை போடும்போது வீட்டுல உள்ளவனே சொல்லிட்டான், டேய் நீ ஏன் சண்டை போடலடா, பார்வதி ஏத்தி விட்டுதான்டா நீ வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்வதி கரெக்டா சாண்ட்ராவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப யாருக்குமே முக்காவாசி பிரச்சனையை இவங்க தான் ஏத்தி விடுறது, யாருக்குமே தெரிய மாட்டேது. லைவ் பாத்தீங்கன்னா தெரியும், 1 hour அப்படி நைட்ல உட்காந்து ஏத்தி விடுறதெல்லாம் இவங்க ஏத்தி விட்டுருவாங்க. அவங்க சாண்ட்ராவுடைய மைனஸ் என்னன்னா, யாரு அவங்களுக்கு எதிரியா இருக்கவங்களை பத்தி ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியா அம்மா அப்படியா அப்படின்னு அது பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இவங்க என்னன்னா தன்னுடைய எண்ணத்தை ஈரத்துக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் அவங்களுடைய அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் இப்ப பாதி போயிடுச்சு. இப்ப உண்மையை சொல்லவா, அடுத்த வாரம் சாண்ட்ரா உட்காந்துட்டாங்கன்னா வேற ஆப்ஷனே இல்லை, பார்வதி ஏஞ்சி தான் ஆகணும். ஏன்னா அவங்களால சும்மா இருக்க முடியாது, அவங்க ஏஞ்சி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுல நான் என்ன பாக்குறேன்னா, சபரி அந்த கேம் வந்து உட்காந்துருக்கு, டவுன் ஆகி தான் ரொம்ப அமைதியா இருக்கு. வீட்டுக்குள்ள கனியும் விக்ரமுமே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஏன் அவன் அப்படி ஆயிட்டான் அப்படின்னு.
ஸோ இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மதியானம் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ப்ரோ இந்த கனியோடைய ஃபேமிலியெல்லாம் பற்றி சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஏன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு என்னன்னா அதில் ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். எஃப்ஜேவுடைய பேக்ரவுண்டை பற்றி பேசினானுங்க, எனக்கு அதுதான் கடுப்பாக போச்சு. சில விஷயங்கள் பேசக்கூடாதுல்ல, எஃப்ஜேவுடைய பேக்ரவுண்டை ரொம்ப தப்பாக பேசினாங்க அவனுங்க. அதனால தான் நான் வந்து உண்மையிலேயே அங்கே இருக்கிற ரொம்ப ஒரு பெரிய ஆள் அவங்க தான். ஆனால் அவங்க வெளியில காமிச்சிக்காம எவ்வளோ டீசெண்டாக இருக்கேன், இவனுங்க பாரு என்னென்ன விஷயம் பண்ணுறானுங்க பாருங்க. அதனால தான் நான் அதை கொஞ்சம் பேசியிருந்தேன். யாரும் தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். ஏன்னா பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, எஃப்ஜே ரொம்ப யாருக்கும் பிடிக்காதான் எஃப்ஜேவெலாம், ஆனால் அதெல்லாம் பேசிருக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம மிட் நைட் வீடியோவில் சந்திப்போம். இன்னைக்கு வந்து எபிசோடு பற்றி இல்லை, குறும்படம் பற்றியும் இன்னும் நிறைய தகவல், நாளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற நிறைய தகவல் எல்லாம் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே வழக்கம் போல நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.